வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பிரச்சாரம் தீவிரம் அடைஞ்சிட்டு வருது. அந்த வகையில வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் ஆதரிச்சு பாமகவின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போ பேசிய அவரு, பாமக இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே ஆட்சியை இழந்திருப்பார். நாடாளுமன்ற தேர்தலோடு இருபத்தி ரெண்டு தொகுதிக்கான சட்டமன்ற தேர்தலில் ஒன்பது தொகுதிகள்ல அஞ்சு தொகுதியில அதிமுக வெற்றி பெற்றுச்சு. இந்த அஞ்சு தொகுதியும் பாமகவோட கோட்டை. நாங்க இல்லைன்னா அன்னைக்கே அதிமுக ஆட்சியை இழந்திருக்கும். அதிமுக ஆட்சிக்கு உயிர் கொடுத்ததே நாங்க தான். பாமக துரோகம் செஞ்சிடுச்சு அப்படின்னு எடப்பாடி சொல்றார். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததா சொல்றார். மனசார இடஒதுக்கீடு கொடுக்கறதா இருந்தா தேர்தலுக்கு ஒரு மாசம் இல்லைன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்திருக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே கூட்டணி வைக்கும் போது பத்து அம்ச கோரிக்கைகள் வைக்கப்பட்டுச்சு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு. ஆனா எங்க கோரிக்கையை நிறைவேற்றவே இல்லை. பல முறை அவரை சந்திச்சிருக்கேன். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டுக்காக தொடர்ந்து நான்கு மாதம் போராட்டம் நடத்தணும். ஆனா அப்போலாம் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு அதிமுக நினைக்கவே இல்லை. பிறகு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவோட கூட்டணி வச்சா இடஒதுக்கீடு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஏத்துக்கிட்டார். எங்களுக்கு தேவை இடஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டுக்காக கூட்டணிக்கு கூட வரோம் அப்படின்னு உறுதி கொடுத்தோம். தொகுதி கூட அதிகமா வேண்டாம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தோம். தேர்தல் தேதி மாலை நான்கு மணிக்கு தேர்தல் ஆணையம் அறிவிக்குது. அதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடு பற்றிய அறிவிப்பை மதியம் ஒரு மணிக்கு அதிமுக தெரிவிச்சது. இவ்வளவுதான், சீட் கொடுப்போம், கையெழுத்து போடுங்க அப்படின்னு நிர்பந்தம் கொடுத்தாங்க. கையெழுத்து போட்டாதான் நாங்க இடஒதுக்கீடு சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு தெரிவிச்சாங்க. அப்போ வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டேன். சீட் கூட வேண்டாம், இடஒதுக்கீடு மட்டும் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்னார். ஏதோ இவங்க தூக்கி கொடுத்த மாதிரி சொல்றாங்க. அரைகுறை இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. உண்மையா கொடுக்கறதா இருந்தா முன்பே கொடுத்துருக்கணும், இல்லைன்னா நாங்க கேட்காமலே கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறமா இடஒதுக்கீடு நீதிமன்றம் ரத்தம் செஞ்சுட்டாங்க. மீண்டும் சட்டம் கொண்டு வர்றதுக்கு அதிமுக தரப்புல இருந்து ஒரு வார்த்தை கூட தெரிவிக்கல. ஓட்டு மட்டும் வேணும், கொடி பிடிக்க ஆள் வேணும், தோள்கள்ல சுமக்கிறதுக்கு ஆள் வேணும், ஆனா இடஒதுக்கீடு மட்டும் கொடுக்க மாட்டீங்க. இதன் காரணமா தான் பாஜகவோட கூட்டணி ஏற்படுத்தியிருக்கும். பாமக எடுத்த முடிவு மிக முக்கியமான முடிவு அப்படின்னு பாமகவின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்கார்.